அனைவருக்கும் வணக்கம். சுவையான பாலக்கீரை கடையல் செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ இதை கட் பண்ணி சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு சிறுபருப்பை நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது வேக வைக்கிறதுக்கு 2 தக்காளி, 8 பல்லு பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புளி, கட் பண்ணி எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நான் வெங்காயம் 3 எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சுத்தமாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்ச பாலக்கீரையை இப்போது குக்கரில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லா கீரையும் குக்கரில் எடுத்து போட்டுட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். கீரை நல்லா வெந்து வரத்துக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு திக்க வேணும்னா நீங்கள் தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேங்க. இந்த கீரை குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதே மாதிரி இதில் இரும்பு சத்து இருக்குங்க. புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க இந்த கீரை. இப்போது விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் தாளித்து ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, 6 காஞ்ச மிளகாய், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம் இந்த கீரையை. பாருங்கள், இப்போ நான் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். சூப்பரான சுவையான பாலக்கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சி. வாரத்துக்கு ஒரு முறை இந்த கீரையை நீங்கள் செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.